இந்த பூவை சாப்பிட்டால் ஒரு மனிதன் தங்க பஸ்பம் சாப்பிட்டதுக்கு சமமானது இந்த பூ. சர்க்கரை நோயாளி பாதிக்கப்பட்டு அவனோட உடல் பலவீனத்தை வந்து இந்த அதாவது செல்களையும் அவனோட உடலையும் புதுப்பிக்கும் தன்மை வந்து இந்த பூவுக்கு இருக்குது. அதே மாதிரி இதில் குல்கந்து செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மனிதன் சாப்பிட்டான் அப்படின்னா உடலை எப்போதும் பொலிவாக இளமையாக ஒரு ஹீரோ மாதிரியே வச்சுருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப்பார் இல்லாமல் வேலியோரங்களில் பூத்து கிடக்குது. ஆமாம், இதெல்லாம் கிடைக்காத மூலிகை. இதெல்லாம் வந்து இப்போ கூறு கட்டி விற்கிறாங்க. சாதாரணமாக இவ்வளோ கூறு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா.
யோகா மீடியா பார்த்துருக்க எல்லாருக்கும் இந்த பஷோட வணக்கம். இன்றைக்கி நம்ம இயற்கை வைத்தியர் கனகராஜ் ஐயா நம்ம கூட இருக்கார். ஸோ அவர் ஒவ்வொரு பதிவுலையும் வந்துட்டு மூலிகையை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி ஒரு மூலிகையோடு வந்திருக்காரு. அது எதுக்கு, அது என்ன மூலிகை, அதனால் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள் ஐயா, எதுக்கு இந்த மூலிகை, என்ன மூலிகை, இது எதுக்காக பயன்படுது?
இதுதான் ஆவாரை.
ம் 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 சொல்லுங்கள்.
இதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, ஆவாரை பூத்திருக்க சாவார் உண்டோ அப்படின்னு.
ஓ
ஒரு மனிதனுக்கு அவனோட உடல் இயக்க ஆற்றலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த பூவில் இருக்குது.
ம் ம்
இந்த பூவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு சில பூவில் மட்டும்தான் தங்க சத்து இருக்கும். இந்த ஆவாரம் பூவில் தங்க சத்து இருக்குது. இந்த பூவை சாப்பிட்டால் ஒரு மனிதன் தங்க பஸ்பம் சாப்பிட்டதுக்கு சமமானது இந்த பூ.
ம் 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 ம்
முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்து. அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறப்பான மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் இதில் டீ வச்சு குடிக்கலாம்.
ம் ம் ம்
அல்லது வீட்டில் எந்த விதமான சாம்பார் வச்சாலும் அதில் ஒரு கைப்பிடி அந்த பூவை போட்டு இந்த சாம்பாரோட ஒன்றா வச்சு நாம் இதை சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளி பாதிக்கப்பட்டு அவனோட உடல் பலவீனத்தை வந்து இந்த அதாவது செல்களையும் அவனோட உடலையும் புதுப்பிக்கும் தன்மை வந்து இந்த பூவுக்கு இருக்குது.
ம் ம் ஓ அருமை. ம் ம்
அதிலே பார்த்தீங்கன்னா ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னு இருக்குது.
சரி.
இலை, வேர், பூ, காய், பட்டை இது மாதிரி இந்த எல்லாம் சேர்ந்தது, அந்த சமூலம் எல்லாம் சேர்ந்தது ஆவாரை பஞ்சாங்கம்ன்றது.
ம் ம் எல்லாமே பயன்படுது.
இந்த ஆவாரை பஞ்சாங்கத்தையும் பார்த்தீங்கன்னா கஷாயம் வச்சு குடிக்கலாம். அது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய கால் பாத எரிச்சல், நீர்த்தாரை எரிச்சல், இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இந்த ஆவாரை பஞ்சாங்கம் வந்து பயன்படுது.
ம் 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 ம்
நார்மலாக வந்து உடலை எப்போதும் பொலிவாக இளமையாக ஒரு ஹீரோ மாதிரியே வச்சுருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த பூவில் வந்து குல்கந்து செய்யலாம்.
ம்
ரோஜா பூ குல்கந்து எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இதில் குல்கந்து செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மனிதன் சாப்பிட்டான் அப்படின்னா, நம்ம இந்த காமெடியில் சொல்லுவார் ஒரு இதை, தம்பி நீங்கள் அப்படியே தக தக தகன்னு எம்ஜிஆர் மாதிரி இருக்கீங்கன்னு.
ஆவாரம் பூ குல்கந்து. ஆ ஆ ஓ
அது மாதிரி வந்து உடலை பொலிவேற்றக்கூடியது, உடலுக்கு தோலுக்கு நிறத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆவாரம் பூ.
ம்
ஒரு அற்புதமான மூலிகை இது.
ம் ம் இது பச்சையாக சாப்பிட்லாமா? அந்த
தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிட்டு பாருங்கள், தோற்பு தோற்பாக தான் இருக்கும்.
துவர்ப்பு அப்படியேவா?
அப்படியே போடுங்க, அதெல்லாம் இல்லை. ஆமாம், இதெல்லாம் கிடைக்காத மூலிகை. இதெல்லாம் வந்து இப்போ கூறு கட்டி விற்கிறாங்க. சாதாரணமாக இவ்வளோ கூறு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா.
ம் ம்
சாப்பிட்லாம்.
ரைட் தானேங்க சார்? இந்த நம்பர் தானே சார்?
இனிப்பாக இருக்குது,
கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது இந்த ஆவாரை. இது பார்த்தோங்கன்னா சாதாரணமாக வந்து ஏரி பக்கம் தரிசு நிலத்தில் வந்து அதிகமாக விளையக்கூடியது.
சூப்பராக இருக்கு.
இதில் தங்க சத்து எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட வேர் பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த சல்லி வேருன்னு இருக்குது, அது வந்து பூமியோட ஆழம் வரைக்கும் எவ்வளோ எட்டுமோ அந்த அளவுக்கு போய் மண்ணில் இருக்கக்கூடிய தங்க சத்து, ஏன்னா தங்கமே மண்ணிலிருந்து தான் பிரித்து எடுக்கிறோம். இந்த செடி வந்து என்ன பண்ணுதுன்னா இது பிரித்து இந்த பூவில் தங்க வச்சுருக்குது. இந்த பூவில் வந்து தங்கம் இருக்குது.
ம்
ஒரு அற்புதமான மூலிகை இது. மூலிகையை ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஆவாரை பூத்திருக்க சாவார் உண்டா அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ஆமாங்க.
ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு சாக போகிற த கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவனுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூ, ஒரு சொம்பு தண்ணி, ஒரு டீஸ்பூன் கடுக்காய் தூள், இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அவனுக்கு வந்து உள்ளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டீஸ்பூன் அளவுக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் அதுக்குள்ளே அவன் தேக்கம் தேறிடுவான், எந்திரிச்சு உக்காந்துருவான். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு உயிராற்றலை கொடுக்கக்கூடிய மூலிகை வந்து இந்த ஆவாரம் பூ.
இவ்வளோ ஒரு அம்சமா.
ஒரு அற்புதமான மகத்துவம் நிறைந்த இந்த பூ இது.
ம் ம்
அது இதையே பார்த்தீங்க அப்படின்னா வாயிலிருந்து நாக்குலேருந்து மலவாய் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து புண்களையும் ரணங்களையும் ஆற்றக்கூடிய தன்மை இந்த கடுக்காய்க்கும் இந்த ஆவாரம் பூவுக்கும் இருக்குது. அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப்பார் இல்லாமல் வேலியோரங்களில் பூத்து கிடக்குது.
யாரும் கண்டுக்கிறதே இல்லை.
நிச்சயமாக யாரும் கண்டுக்கிறதில்ல. விஷயம் தெரிஞ்சவங்க இதை விடுறதில்ல.
விட மாட்டாங்க.
ஆமாம், நிச்சயமாக. அதே ஒரு தேடுதலையே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து எங்கே கிடைச்சாலும் பறிச்சுட்டு போயிடுவாங்க.
நிச்சயமா நல்ல விஷயங்க. இதில் இந்த ஆவாரம் பூவில் வந்து இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள், அதுவும் சாகக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு வந்து இதை அப்புறம் அந்த பொடியெல்லாம் சொன்னாங்க, உயிராற்றல் தரும் இந்த இதெல்லாம் போட்டு அந்த கஷாயமாக காய்ச்சி நம்ம அவங்க வாயில் ஊற்றுனோம்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர்த்துக்குள்ளே நல்லா ஒரு நார்மல் மனிதனாக மாறிடுவாங்க, ஒரு நார்மலாக ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி சார் சொன்னாங்க.
உயிராற்றலை தரும். நிச்சயமாக.
அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த ஆவாரம் பூவில் இருக்குது. ஸோ ரொம்பவே ஒரு பெரிய விஷயந்தான். இதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பார்த்துட்டு இருக்கிற அவங்களும் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் பாஷா நன்றி.